நிறைய பேரை பாருங்களேன், ஊக்கமே இல்லாம விதி பேர்ல தலை போட்டுருவான். என் விதி சார், நான் அப்படிதான் இருக்கணும். ரொம்ப கஷ்டம். சில பேர் என்னென்னமோ ஐடியா பண்றான். கொஞ்சம் முயற்சி செய்யணும். பேரை மாத்தலாமான்னு பாக்குறேன், அப்போ அது நல்லது நடக்குமான்னு. எப்படிடா நடக்கும்? இந்த பேருக்கே ஒன்றும் நடக்கல. இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் ஏகப்பட்ட பேர் முளைச்சிட்டான். நேமியாலஜின்னு அதுக்கு பேர் வச்சிருக்கான் சார். நீங்க என்ன பேர் சொல்லுங்க மாத்திருவான். என் ஃப்ரெண்டு போனான். என் ஃப்ரெண்டு பேரு ராம், RAM. சொல்லிடலாம், நீ ராம் கரெக்டு, நல்ல பேர் தான், ஆனால் எப்படி எழுதுற ஸ்பெல்லிங் சொல்லு அப்படின்னா, உலகம் ஃபுல்லாக ராமுக்கு அதான் ஸ்பெல்லிங் RAM. அங்கே தான் தப்பு பண்ணுறேன். 2 R போடு, 3 A போடு, 4 M போடு, போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி கையெழுத்து அப்படியே போடு. கிறுக்குன்னா சுற்றுறானுங்க நிறைய பேர். நான் போயிருக்கேன், இப்போ என்னதான் சொல்கிறான் பார்க்கலாம். பேர் அவருக்கு என்ன தெரியல, பேர் mohanasundaram, நல்ல பேராக இருக்கே பண்ணாரு. எனக்கு என்னன்னா நம்மளை தெரிஞ்சிருச்சோ வெளில வெளில சொல்ல போகிறோன்னு மாத்தாம விட்றானேன்னு. அவன் யாரு? ஆமாம், இனிஷியல் என்னன்னா எஸ்ன்னு. அதான் பிரச்சனை, மாற்றிருக்கேன் சார். எங்கள் அப்பா எனக்குன்னு வச்சுட்டு போனது 2 லட்ச ரூபா கடனும் இன்சூரன்ஸ் தான், மாற்றிருக்கேன்ட்டான். ரொம்ப கஷ்டம் சார். நிறைய பேருக்கு அது என்னன்னே தெரியல, ஊக்கம்னா என்னன்னே தெரியல. இன்டர்வியூக்கு போயிட்டு அட்டன் பண்ணாம வந்தவனா எனக்கு தெரியும். இன்டர்வியூ போனா திட்டப்பா அட்டன் பண்ணாம வந்துட்டான். ஏன்டா அட்டன் பண்ணலன்னு 60 பேர் இருக்கிறாங்களா, நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்? ஒருத்தனா இருப்பான். ஒரு போட்டியில கலந்துக்கிற அந்த முயற்சியே இல்லைன்னா எப்படி சார்? சில பேரை பார்த்துருக்கீங்களா, பஸ் ஏறுவான், நிறைய சீட்டு காலியா இருக்கும். ஒழுங்கா பிளான் பண்ணி ஒரு சீட்டில் உட்கார்ந்தா உண்டு, இங்க உட்காருவான், திடீர்னு எழுந்துப்பான். 2 சீட்டு தள்ளி ஜன்னல் ஓரம் உட்காருவான், திடீர்னு எழுந்துப்பான். ஒரு இடமா உட்கார மாட்டான், அவன் வாழ்க்கையில உருப்படவே மாட்டான். எங்க உட்காரணும்னு கூட டிசைட் பண்ண தெரியலன்னு என்ன, இங்க உட்காருவான், அங்க உட்காருவான். கடைசியில அடுத்த ஷாப்பிங்ல கிடுக்கிடுன்னு ஜனங்க வருமா, ஏதோ ஒரு இடத்துல உட்காருவான். சொல்லி வச்ச மாதிரி அந்த ஜன்னல் தான் மூடாது, நல்ல மழை பெய்யும், நனைஞ்சுக்கினே இறங்குவான். எல்லாமே சார். சில பேர் ஒரு பஸ்ஸுக்காக வெயிட் பண்றது, அதுல கூட ஒரு பொறுமை கிடையாது. இவன் பஸ் வரல, 20 நிமிஷம் பார்த்தான், 5 நிமிஷம் வந்துரு போது, பொறுமை இல்லை. முன்னால வந்த பஸ்ல என்ன பண்ணுவான், இது ஏறி அங்க இறங்கி இன்னொரு பஸ் பிடிச்சிக்கலாம்னு லொடுக்குன்னு ஏறிடுவான். டிக்கெட் வாங்கின பிறகு பின்னால் திரும்பி பார்ப்பான், இவன் உண்மையிலே போக வேண்டிய பஸ் காலியா பின்னாலே வரும், டென்ஷன் ஆகும். ஒரு பொறுமை இல்லைன்னா எப்படி சார்? ஆனா சில பேருக்கு ஊக்கம் இருக்கும், அதை வச்சு பொழைக்க தெரியாது. என் வாழ்க்கையிலேயே நடந்தது. நான் காலேஜ் படிக்கும்போது என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பையன் உண்மையிலேயே தொழிலதிபரோட பையன், என் கிளாஸ்மேட், பக்கத்து டிபார்ட்மெண்ட், அவன் எனக்கு ஃப்ரெண்டு. ரொம்ப ஏழை பையன், ஹாஸ்டல்ல படிக்கிறான், ரொம்ப ஏழை.
ஃபீஸ் கட்ட கூட காசு இல்லை. ஒரு வாட்டி ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டலன்னு அவனை வெளில அனுப்பலான்னு இருந்தாங்க. என்கிட்ட சொன்னான். நான் உடனே சொன்னேன், என்கிட்ட காசு கிடையாது. நான் அப்புறம் நம்ம இந்த ஃப்ரெண்டுக்கிட்ட, அந்த பணக்கார ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், டேய் அவனுக்கு கொஞ்சம் ஃபீஸ் கட்டிடு பாவம். அவன் நல்லவன், பரவாயில்லடா, நாளைக்கு அட்ரஸ் கொடு, நாளைக்கு காலைல எங்கள் வீட்டுக்கு வர சொல்லுன்னா. இது வரையும் ஓகே. இந்த பையன் என்ன பண்ணிட்டாங்க, யார் உதவி வேணும்னு சொன்ன பையன் அவங்க வீட்டுக்கு போயிட்டான். எத்தனை மணிக்கு போனான் தெரியுமா? விடியகாலம் 5 மணிக்கு போயிருக்கான். 5 மணி. என் ஃப்ரெண்டோட வீடு டி நகர், இந்த ஃப்ரெண்டோட வீடு மாதவரம். 5 மணிக்கு குளிச்சு நெத்தியில திருநீரை வச்சுட்டு பழம் மாதிரி போய் நிற்கிறான். 5 மணிக்கு என்னோட பணக்கார ஃப்ரெண்டோட அம்மா கதவை திறந்து வெளில வராங்க வாக்கிங்க்கு. நம்ம பையன் தூங்குறான். அந்த அம்மா, நீ யார் தம்பினா? ரமேஷ் பார்க்க வந்தேன். எதுக்கு? mohanasundaram அமைச்சார். எதுக்கு? இல்லை காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும். அந்த அம்மா அப்படியே உருகிடுச்சு. தம்பி 5 மணிக்கு வந்திருக்க, பஸ்ஸு இல்லைங்கம்மா, மாதவரத்துலேருந்து நந்தே வந்துட்டோமானா. அந்த அம்மா ரொம்ப இலகிடுச்சு. படிப்பு புள்ள, நான் இது இல்லை புள்ள. அந்த அம்மா என் ஃப்ரெண்டை கூட கேட்கலங்க, அவனுக்கு என்ன பதவியோ என்ன பணம் வேணுமோ அப்படியே எடுத்து கொடுத்துருச்சு. கொடுத்துட்டு பேக்கிங் கட் பண்ணிட்டு உள்ளே போய் செமத்தாடி இந்த ஃப்ரெண்டுக்கு பையன்னா அவன் பையன்டா. ஒரு உறவின மாதவத்திலேருந்து 5 மணிக்கு குளிச்சு நெத்தியில இட்டுண்டு வந்திருக்கான். நீ இருக்கிற, நீ பாழா போற, நாசமா போற, செம்ம திட்டு. அவங்க அப்பா கிட்ட சொல்லி அவரு ஒரு திட்டு, அவங்க பெரிய நம்பி கேட்டு அவன் ஒரு திட்டு. காலேஜ்ல இருந்து இவன் ஓட ஓட வரட்டான். என்ன ஏண்டா காலையில என்னடா அர்த்தம் நம்மளுக்கு? படிக்கிற பசங்களுக்கு காலையிலனா 9 தானடா, அந்த நாய் 5 மணிக்கு வந்து நிக்குதுடா. உன்னால நாய் கரெக்டா. 20 வருஷம் கழிச்சு என்ன ஆயிடுச்சுங்க, தொழிலதிபருடைய பையன் பெரிய தொழிலதிபர் ஆயிட்டான். அப்பாவை பார்த்து ஊக்கம் பெற்று நம்ம உதவி வாங்கி முன்னுக்கு வருவாங்கன்னு நினைச்சேன். ஊக்கம் இப்பவும் அவன்கிட்ட ஊக்கம் இருக்கு. என்னன்னா இன்னைக்கும் அதே மாதிரி 5 மணிக்கு விபூதி வச்சுன்னு எவன் வீட்டு வாசல்ல தான் நிற்கிறான் உதவி கேட்டு. அவன் அதுலயே இருக்கான். உதவி கேட்கறது முக்கியம் இல்லை. சில பேர் சில வேலையை செய்வான் சார், பாத்துட்டு விட்டுருவான். என் ஃப்ரெண்டோட பையன் ஸ்விம்மிங் போறேன், ஊருக்குள்ள சொல்லுவாங்க தெரியுமா, என் பையன் ஸ்விம்மிங் சேர்த்துருக்கேன் அப்படின்னா. அடுத்த மாதம் பார்த்தேன், என் பையனை டென்னிஸ் சேர்த்துருக்கேன். நான் சொன்னேன், படிக்கிற பையனை எதுக்கு அங்கேயும் இங்கேயும் சரி, இல்லை இல்லை ஸ்விம்மிங் விட்டான் அப்படின்னா. இப்போ டென்னிஸ் சேர்க்குறேன். ஏன்டா ஸ்விம்மிங் என்னாச்சுன்னா அவனுக்கு அது சரியா இஷ்டம் இல்லை. அப்படி முழு வர முடியாது அவன். சார் ஒரு புறா ஒரு கூடு கட்டுச்சு. கூடு உள்ள போது ஒரே ஸ்மெல்லு, துர்நாற்றம். புறாக்கு எரிச்சல் ஆயிடுச்சு. என்ன புதுசாக கட்டின கூடுலேயே இவ்வளோ ஸ்மெல்லு வருதுன்ட்டு வெளில வந்துடுச்சு. இன்னொரு கூடு கட்டுச்சு, அது உள்ள போது ஸ்மெல்லு. இது என்ன எல்லா குச்சியும் இப்படியே இருக்கே அப்படின்னு மூணாவது கூடு கட்டிச்சு, ஸ்மெல்லு. டென்ஷன் ஆயிடுச்சு. சரி எதுக்கும் பெரியவங்களை கேட்டுப்போம் அப்படின்ட்டு அதில் மூத்த புறா ஒன்றுக்கிட்ட போய் இந்த மாதிரி ஒவ்வொரு கூடா கட்டின்னு இருக்கிறேன், உள்ள நுழையும் போதே ஒரே நாத்தம் அடிக்குது, என்ன பண்ணலாம்? அந்த புறா சொல்லிட்டான், நீ குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு? உன் நாத்தம் தான், முதல்ல உன்னை சுத்தப்படுத்து. வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்மை திருத்திக் கொண்டால் நாம் வெற்றி பெற்று விடுவோம். சும்மா இருந்து இதெல்லாம் சரியில்லை சரியில்லைன்னு சொல்ல முடியாது சார். பிரச்சனை வரும் சார். பிரச்சனை வராம இருக்கும்போது வாழ்க்கை போர் அடிச்சிடும்.
சில பேர் 2 நாளாக ஜுரம் சார்னு ஊனுவான். மனுஷன் தான் ஜுரம் வரும் இல்லை? நீ ஜுரமும் வராம ஆரோக்கியமா சௌக்கியமா 300 வருஷம் வாழறதுக்கு நீனா ஆமையா? எதுக்கு தேவையா? எல்லாமே பிரச்சனை தான் சார். அதுக்கெல்லாம் மனசு தளர விடக்கூடாது. இப்போ கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஹனிமூன் போகிறாங்க சார். உங்களுக்கு தெரியும், கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி. இந்த ஹனிமூன் போகிறவங்ககிட்ட பேட்டி எடுக்கிறதுக்குன்னு சில சேனல் கேமராவோட போகும் பார்த்துக்கிறீங்களா? போகிற சேனல் எல்லாம் பேட்டி எடுக்கிறது எல்லாம் அந்த கல்யாணம் ஆன பெண் கிட்ட தான் எடுப்பாங்க. ஆம்பளைங்க கிட்ட கேள்வியே கேட்க மாட்டாங்க. அதுவும் ஒரே மாதிரி கேள்வி தான், உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு அப்படின்னா. அதுங்கெல்லாம் விஸ்தாரணமா அஜித், விஜய், சூர்யா, விக்ரம். ஒரு பொண்ணு கூட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லவே சொல்லாது. நம்ம ஆளும் கவலைப்பட மாட்டான். ஏன்னா அவனுக்கு என்னன்னா அவன் அவன் மூஞ்ச கண்ணாடியில பார்த்துக்கிறான், அஜித்தையும் பார்த்துக்கிறான், பரவாயில்லன்னு விட்டான். அவன் என்னன்னா பேக்கை கையில வச்சுன்னா நம்ம கூட ஒட்டி நிற்பான். என்னன்னா ஃபேமிலியாவது நம்ம வரணுமேனு. சார் சண்டையா போட முடியும்? அது எப்படி நீ அஜித் பேர் சொன்ன, நான் தான் கடைசி வரையும். அது மனசுல எதுவும் சொல்லுது, ஏதோ பெருந்தன்மையா உங்ககிட்ட ஒய்ஃபா இருக்கு, மரியாதையை காப்பாத்திக்கணும். சண்டை போட்டு ஒன்றும் பண்ண முடியாதுங்க, சண்டை போட்டு போக முடியாது. சில இடத்துல நம்மளுக்கு சில பேர் டென்ஷன் ஆகிறான், ஒய்ஃபு மரியாதையை தரமாட்டாங்கன்னு. ஒய்ஃபு கிட்ட ஏன்டா ISO 9001 நான் பார்ப்பேன்? கார்பரேட்டா அது மரியாதை கொடுக்கலனா தான் ஒய்ஃபு. அதை புரிஞ்சுட்டா இல்லைங்களா உங்க வாழ்க்கை நல்லமா இருக்கும், ஊக்கமாக இருக்க மாதிரி நல்லா சௌக்கியமா இருக்கும். நமக்கு வந்து அவமானம்னு நினைக்கவே கூடாது. அவமானம் நினைச்சாதான் டென்ஷன். எதையும் தாங்கும் இதயம்ன்றது இதுதான் சார். வாட்டர் டேங்க்கு கிளீன் பண்றது என் வேலை சார். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வாட்டர் டேங்க் கிளீன் பண்ணுறதுக்கு மேலே ஏறினேன். வாட்டர் டேங்க் கிளீன் பண்ணுறதுக்குன்னா சார் ட்ரெஸ் போட்டு போவாங்க, பேண்ட் ஷர்ட்டு கோட்டா போட்டு போவாங்க. ஒரு ஆஃப் டிரைவர் கீழே டி ஷர்ட்டோட மேலே போயிட்டேன். ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டு மீன் வச்சுட்டு கீழே இறங்கினேன். எம்எல்ஏ ப்ளீச்சிங் வாசனை தெரியுது. உள்ள ஹாலுக்கு வரேன், என் ஒய்ஃபோட ஆஃபீஸ் மேட்டு ஒரு 4 பேர், எல்லாம் MNC company English. அந்த பசங்க என்னை பார்த்ததில்ல. அதுங்க அப்படி பார்வையிலே யாரும் வேணும்னு பார்க்குது. என் ஒய்ஃபு டென்ஷன் ஆகிட்டான். இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்ல, நான் இருக்கிற கோலத்தை பார்த்தோன்னு தயங்குறான்.